மக்களே வணக்கம். இப்போ நம்ம Andaman நிக்கோபார் ஐலாண்டின் cellularjail, அதாவது ஃபேமஸ் சிறைச்சாலை, அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். Tourist place. Welcome to Andaman Nicobar ஐலாண்டோட ஒரு மிக பிரதானமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸான செல்லுலர் ஜெயிலுக்குள்ளே இப்போ நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம். நம்ம போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். செகண்ட் ஃப்ளோரில் இந்த இடம் ஒரு ஒரு முக்கியமான இடமா நான் கருதுறேன். ஏன்னா இங்கே இருக்கிற ஒரு ஒரு பில்லர்லையும் நம்மளுடைய ஸ்டேட் வைஸ் ஏரியா வைஸ் எத்தனை தியாகிகள் இங்கே இருந்தாங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபுல்லி நான் நம்ம தமிழ் மக்கள் எங்கே இருக்காங்கன்னு நான் பார்த்துட்டு வரேன். அஸ்ஸாம், உத்தரப்பிரதேஷ், freedom ஃபைட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கு. ஆல்பபெட் வைஸ் மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. பேர் சில இடங்கள்ல ஊர் வைஸ் போட்டிருக்காங்க, மற்ற இடங்கள்ல பிளண்டாக விட்டுருக்காங்க. பாருங்க, பெங்கால் அப்படிலாம் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பெங்கால், டெல்லி, பஞ்சாப், யுனைடெட் ப்ரோவின்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. பீகார் இருக்கு. தோ Madras, Madras இங்கே பாருங்க, Madras, மெட்ராஸ்ன்ற இடத்துல ப்ராப்ளி நம்ம இடம் நினைக்கிறேன், Madras. ஸோ ஸ்ரீ கோட்டைய கொரப்பு, கோட்டைய கொரபு அண்ட் பாண்டு படால் பொனாங்கி சன்னியசாயி ஹொலிவில்லி இப்படின்ற அந்த மூணு பேர் ஃப்ரம் மெட்ராஸ்ன்னு போட்டிருக்காங்க. அஞ்சு அஞ்சோட கண்டினியூஷன் இங்க இருக்குன்னு. இங்க எத்தனை இருக்கு? மூணா நாலு. சின்யசி குஞ்சாட்டி சத்யநாராயண ராஜு. பா, இந்த ஒரு பேர் தாங்க, இந்த ஐயாவுடைய பேர் தான் நமக்கு பரிச்சயமா இருக்க மாதிரி இருக்கு. மித்த பேர்லாம் வடமொழி பேர் மாதிரி இருக்கு. ஸ்ரீ வீரையா தோரா டாகி அப்படின்ற இந்த ஆறு பேர் பேர் Madras சார்பில் அங்கேருந்து வந்து இங்கே தியாகிகளாக சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு அவங்க பண்ண அவங்க ஃபேஸ் பண்ண விஷயங்கள்லாம் நிறையன்றதால freedom ஃபைட்டர்ன்ற லிஸ்ட்டில் இவங்க நம்ம சைட்லேருந்து வந்த அந்த ஆறு பேர், இந்த ஆறு பேரும் இங்கே பதியப்பட்டிருக்கு. மீதி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஒருத்தர் மாதிரி பதிஞ்சு வச்சுருக்காங்க. மக்களே, இப்படி ஒரு வழியாக செல்லுலர் ஜெயிலை பார்த்துட்டு திரும்ப அந்த மெயின் என்ட்ரன்ஸ் கிட்ட வரும்போது ரெண்டு பக்கமும் மியூசியம் இருக்குது. இங்கே என்ன இருக்குன்னா, இங்கே தான் அந்த இதில் அடைக்கப்பட்ட ஒவ்வொரு கைதிகளுடைய ஊர் வாரியாக அவங்களுடைய பெயர், அவங்களுடைய அந்த சார்ந்திருந்த இடம், அவங்களுடைய புகைப்படம் இப்படின்ட்டு எல்லாமே இங்கே வந்து ஃபோட்டோவாக அவங்க மியூசியமில் வச்சுருக்காங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா lifeisbeautiful LIB Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ss. நன்றி, வணக்கம்.